தோழமை உறவுகளுக்கு வணக்கம். தமிழகத்தின் தங்கமகன், அம்மாவுடைய நம்பிக்கை, எம்ஜிஆர் அவர்களின் விசுவாசி அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம முன்னாள் முதல்வர் o.panneerselvam அவர்களை அதிமுக தான் ஒதுக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, பிஜேபியும் இன்னைக்கு ஒதுக்கியிருக்கு, அவர் ஓரங்கட்டப்பட்டிருக்காரு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, 2024 நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக நாங்க தனிச்சுதான் போட்டிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிட்டாங்க. இதுல பிஜேபியோட தேசிய ஜனநாயக கூட்டணியில அமமுகவின் பொதுச் செயலாளர் டிடிவி தினகரனும் நம்ம o.panneerselvam அவர்களும் இணைஞ்சு போட்டியிட்டாங்க. போட்டியிட்டு அதுல வந்து அதிமுக கூட்டணியில இருக்கவங்களும் யாரும் ஜெயிக்கல, பிஜேபி கூட்டணியில இருந்தவங்களும் யாரும் ஜெயிக்கல, நம்ம o.panneerselvam அவர்களும் ஜெயிக்கல. கணிசமான வாக்குகள் மட்டும் வாங்கினாரு. அப்போ இருந்த இணக்கம் இப்போ அவர் மெல்ல மெல்லமா ஓரங்கட்டுப்பட்டு வராரு. ஏன் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, வர 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பிஜேபி கூட கூட்டணி வச்சுதான் நாங்க தேர்தலை சந்திக்க போறோம் அப்படின்னு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வந்து பகிரங்கமா அறிவிச்சாரு. இதனிடையில தான் ரெண்டு பேரும் இணக்கமா இருக்கிற நிலையில நம்ம கூட நின்று போட்டியிட்டவரு, நம்ம என்டிஏ கூட்டணியில இருக்கிறவரு, இப்ப வந்து அவர் எங்க இருக்காரு, ஏன் இப்படி இருக்காரு அப்படின்னு நம்ம பார்க்கவே இல்லையே அப்படின்னு பிஜேபி சுத்தமா கண்டுக்கல. அமித்ஷா தமிழகத்துக்கு வரும்போதும் o.panneerselvam அவர்களும் நான் உங்களை பார்க்கணும் அப்படின்னு சொன்னாரு. நான்லாம் பார்க்க முடியாது ராஜா அப்படின்னு அவரும் போயிட்டாரு. மோடி பாம்பன் பாலத்தை திறக்கும் போது வரும்போதும் நான் உங்களை பார்க்கணுங்க ஐயா அப்படிங்கிறாரு. நான் பார்க்க முடியாதுங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாரு மோடிஜி. மறுபடியும் இப்ப மோடிஜி அவர்கள் வந்து தமிழகத்துக்கு வராரு. அவர் வந்து o.panneerselvam வந்து வெக்கத்தை விட்டு கடிதத்தை எழுதுறாரு. உங்களை சந்திக்கிறது வந்து எங்களுக்கு ரொம்ப பாக்கியம், அந்த பாக்கியத்தை எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்றாரு. சந்திக்க போறோம், உங்களுக்கு சந்திப்பு இருக்கு, நேரம் ஒதுக்கப்பட்டு அப்படின்னு தகவல்கள் வந்த அப்புறமும் o.panneerselvam அவர்களை மோடி அவர்கள் சந்திக்கல. இதுல இருந்து அரசியல் விமர்சகர்கள், அரசியல் வட்டாரங்கள் என்ன தெரிவிக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, o.panneerselvam அவர்களை ஓரங்கட்டப்பட்டிருக்கு பிஜேபி. பிஜேபி வந்து அதிமுக கூட கூட்டணி வச்சதுனால o.panneerselvam அவர்கள் வந்து ஓரங்கட்டப்பட்டாரு அப்படின்னு அரசியல் வட்டாரங்கள் சொல்லிக்கிட்டு வராங்க. இதனிடையில தான் இப்போ o.panneerselvam அவர்கள் வந்து என்டிஏ கூட்டணியில இருக்காரா இல்லையா, அவர் வந்து தேர்தலில் போட்டியிடுவாரா போட்டியிட மாட்டாரா, அதுக்கான அறிகுறிகள் ஏதாவது இருக்குதா இல்லையா அப்படின்னு நிறைய கேள்விகள் வந்து நமக்கு எழுந்திருக்கு.
ஆனா பிஜேபி o.panneerselvam அவர்கள் ரெண்டு பேரும் நம்ம அவங்களோட நடவடிக்கையை பார்த்தோம் அப்படின்னா முழுக்க முழுக்க o.panneerselvam அவர்களை பிஜேபி ஓரங்கட்டப்பட்டிருக்கு. பிஜேபி வந்து ஓ பன்னீர்செல்வத்தை ஓரங்கட்டி வச்சிருக்கு. ஏன்னா அதிமுக கூட சேர்ந்து நம்ம போட்டியிட்டு நம்ம தமிழகத்துல வந்து தாமரை மலர்ந்தே தீரும், நம்ம தாமரையை மலர வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக பிஜேபி அதிமுக கூட சேர்ந்து நிறைய வேலைகளை, தேர்தல் வேலைகளை பார்த்துக்கிட்டு வருது. அந்த வேலையில நம்ம o.panneerselvam ஐயாவை இவங்க வந்து ஓரங்கட்டி வச்சுட்டாங்க. இப்படி இருக்கும்போது அதிமுகவுடைய மூத்த தலைவர் பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள் ஒரு செய்தி நிறுவனத்துல பேட்டி கொடுக்கிறாரு. அந்த பேட்டியில என்ன சொல்றாரு அப்படின்னா, என்டிஏ கூட்டணி ரொம்ப ஆபத்தான கூட்டணி, அந்த கூட்டணியிலிருந்து அதிமுக வந்து வெளியே வரணும், பிஜேபி தமிழகத்துக்கு ரொம்ப ஆபத்தான ஒரு கூட்டணி அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம ஓபிஎஸ் வந்து இந்த கூட்டணியிலிருந்து வெளியே வந்து ஒரு தனி கட்சி ஆரம்பிக்கணும் அப்படின்னு ஒரு அறிவுரைய சொல்றாரு. இப்படி இருக்கிற நிலையில செப்டம்பர் 4ஆம் தேதி மதுரையில ஒரு மாநாடு நடத்த போறதா o.panneerselvam அவர்கள் ஒரு அறிவிப்பை அறிவிச்சிருந்தாரு. அந்த மாநாட்டுல என்ன நடக்க போகுது, ஓபிஎஸ் அவர்கள் வந்து தனியா கட்சி ஆரம்பிக்க போறாரா, அப்படி தனியா கட்சி ஆரம்பிச்சா யாரோட கூட்டணி வைப்பாரு, என்டிஏ கூட பிஜேபி இருக்கக்கூடிய என்டிஏ கூட்டணியில கூட்டணி வைப்பாரா, அப்படி இல்லைன்னா விஜய் அவர்களோட கூட்டணி வைப்பாரா, அப்படி தனிச்சுதான் போட்டியிட போறாரா அப்படின்னு நிறைய கேள்விகள் வந்து மக்களிடையே எழுந்திருக்கு. அப்படி ஓபிஎஸ் அவர்கள் தனி கட்சி ஆரம்பிச்சாரு அப்படின்னா விஜய் அவர்களோட கூட்டணி வைக்க போறதா தகவல்கள் வெளியாகிட்டு வருது. என்னங்க, விஜய் அவர்கள் தான் ஒரு பொதுக்குழு கூட்டி நான் தான் முதலமைச்சர், என் தலைமை தான் கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிட்டாங்களே, இந்த நிலையில ஓபிஎஸோட கூட்டணி வச்சா எப்படி, இவருக்கு இருக்க அரசியல் அனுபவம் என்ன, விஜய்க்கு இருக்க அரசியல் அனுபவம் என்ன, எப்படி ஒத்து போகும் அப்படின்னு நமக்கு எல்லாருக்கும் தோணலாம். ஆனா நம்ப தகுந்த அரசியல் வட்டாரங்கள் என்ன சொல்றதுன்னா, விஜய் அவரோட முடிவிலிருந்து கொஞ்சம் கீழே இறங்கி வராரு. ஓபிஎஸ்க்கு வந்து இன்னமும் தென் மாவட்டங்கள்ல கணிசமான வாக்குகள் இருக்கு, அவரை நம்ம கூட வச்சுக்கிட்டோம்னா அதிமுகவுடைய ஓட்டு வந்து நமக்கு வரும். ஏன்னா அதிமுகவுல பிஜேபி கூட கூட்டணி வச்சதுனால நிறைய தலைவர்களும் தொண்டர்களும் கண்டிப்பா அதிருப்தியில இருப்பாங்க. திமுகவுடைய ஓட்டு கண்டிப்பா விஜய் அவர்களுக்கு வராது. ஏன்னா அவங்க ஒரு செட்டில் இதுவா இருக்காங்க. இப்போ அதிமுக இருக்கிற அதிருப்தி ஓட்டுகள் வந்து யாருக்கு வந்து விழும்? ஓபிஎஸ் அவர்கள் தனியா கட்சி ஆரம்பிச்சா அந்த ஓபிஎஸ் அவர்களுக்கு தான் அந்த ஓட்டுகள்லாம் விழும். யாரோ ஒருத்தருக்கு போறதுக்கு நம்ம அதிமுகவில் இருந்தவர், முன்னாள் முதலமைச்சர், அம்மாவுடைய நம்பிக்கை, எம்ஜிஆரின் விசுவாசி, இவருக்கு நம்ம ஓட்டு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவில் இருக்கக்கூடிய அதிருப்தி ஓட்டுகள் எல்லாமே ஓபிஎஸ் அவர்களுக்கு விழும். ஓபிஎஸ் அவர்களை நம்ம கூட கூட்டணி வச்சோம்னா நம்ம கணிசமான எம்எல்ஏக்களா இது பண்ணலாம், எதிர்கட்சியா கூட எதிர்கட்சி தலைவராக கூட உட்கார்றதுக்கு ஓபிஎஸ் அவர்களுக்கு வந்து வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் விமர்சகர்களும் அரசியல் வட்டாரங்களும் நமக்கு தெரிவிச்சுக்கிட்டு வராங்க. இந்த 2026 சட்டமன்ற தேர்தல் 4 முனை போட்டிகளா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த நிலையில மோடி அவர்கள் தமிழகத்தை வந்து போனதுக்கு அப்புறம் ஓபிஎஸ் ஓரங்கட்டப்பட்டார் அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் இந்த தேர்தல் 2 முனை போட்டியா இருக்குமா அல்லது மும்முனை போட்டியா இருக்குமா அப்படிங்கிறது ரொம்பவே குழப்பத்தோட இருக்குங்க. ஓபிஎஸ் தனி கட்சி ஆரம்பிச்சு தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணி வச்சாரு அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளுக்கு கண்டிப்பா ஒரு பீதி கிளம்பி இருக்கும். செப்டம்பர் 4ஆம் தேதி மதுரையில நடக்கக்கூடிய அந்த மாநாட்டுல ஓபிஎஸ் என்ன முடிவு எடுக்க போறார், கட்சி ஆரம்பிக்க போறாரா, கட்சி ஆரம்பிச்சு தவெக கூட கூட்டணியில் வைக்க போறாரா, அல்லது தேசிய ஜனநாயக கூட்டணியில தான் நான் இருப்பேன், அவங்க என்ன ஓரங்கட்டினாலும் நான் விசுவாசமானவன், நான் அங்கதான் இருப்பேன் அப்படின்னு சொல்ல போறாரா அப்படின்னு நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.